எல்லா வேலையும் போட்டது போட்டது மாதிரி இருக்குது. எங்க போயிருக்காளோன்னு தெரியல. வீடெல்லாம் பூட்டி இருக்கு. இந்த மருமகளும் குட்டியால எங்க போச்சு? நம்ம கொஞ்ச நேரம் சத்து உட்காருவோம். இதுல எப்பொழுதே வேலை பார்த்துட்டு இருக்கோம். என்ன வெயில், காட்டுக்குள்ளதான் வீடு மாதிரி வச்சிருக்கேன். ஆனா ஒரு காத்து வருதா? ஏசி வாங்கணும்.
என்ன மாமி காலையில எழும்பி உட்கார்ந்துருக்கிறியா? போர் அடிக்கலையா? நம்ம கொஞ்சம் வெளியே போய் காத்தோட்டமா உட்காரலாமே. வீடெல்லாம் ஒரே புழுக்கமா இருக்கு, என்னால இருக்க முடியல. ஏசி வாங்குங்க.
மருமகள, பத்து வருஷமா நான் இங்க இருக்கேன் ஏசி இல்லாம. உன்னால ஒரு ரெண்டு மாசம் இருக்க முடியலையா? எப்படிதான் நீ எல்லாம் கஷ்டத்தை தாங்க போறியோ? காலையிலே ஒரே சவுண்டா, ரூம் உள்ள இருக்க முடியல என்னால. எப்ப பார்த்தா கேமியா கேமியான்னு சவுண்ட போட்டுட்டு இருக்கிறது.
மொழே படிச்சதெல்லாம் படிச்சு முடிச்சியா? நாளைக்கு எக்ஸாம் இல்லையா?
என்ன எங்க படிச்ச விட்டியா? ரெண்டு பேரும் காலையில விடிய காலமே இருந்து கேமியா பாத்திரத்தை தூக்கி எறியது, அதை தூக்கி எறியது.
வீட்டுல யானை, வீட்டுல யானை, எல்லாரும் ஓடி வாருங்க, வீட்டுல யானை வந்திருக்கு.
மாமி இது நம்ம தங்கத்துக்கு பயந்த வந்து கத்திட்டு இருக்கேன், வீட்டுல மன இருக்கேன்.
ஓ, என்ன சொல்லியா? யானை வந்திருக்காமே, யானை. வா வா வா, வீட்டுக்குள்ள வந்து அதுல இருந்து வீட்டுல போ. எப்போ யானை? மாமா யானை வந்திருக்கா, ஓடு.
எங்க மாமிங்க உன்னையும் காணும், யானையும் காணும், ஆட்டு புழுக்கையும் காணும்.
மருமகள வெளியே போய் பாப்போம். அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு இல்லையா? இங்க இப்ப அங்க இங்க இருக்குது பாருங்க. இங்க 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 நிக்குது. இங்க இங்க இங்க.
மாமி அது பக்கம் போவாதுங்க, யானை தூக்கி விட்டங்க வால் எடுத்து அடிச்சங்க நீங்க மண்டை போட்டுருவியா?
நான் அந்த காலத்துல உரத்தை வச்சு யானை புலியெல்லாம் விரட்டியோ, எனக்கு இதை கண்டு பயம் இல்ல. அம்மா அந்த யானைக்கு வால் முடிய எடுத்து தாருங்க, அதுல கையில கட்டுனா நல்ல படிப்பு வருமா?
மாமி அப்ப எனக்கா எடுத்து தாருங்க, வாளுக்கு குண்டி முடியல எனக்கு தாருங்க, நான் கையில காலையில எல்லாம் கட்டி நான் வளருவேன் இல்லையா?
கரிச்ச கொட்டை எனக்கு பிள்ளைக்கு தான் கொடுப்பேன், உனக்கு குண்டி முடி எடுத்து தரலாம், நீ நல்லா கட்டிட்டு வளரிக்கா. என் பொண்ணு நாளை பரீட்சை இல்லையா படிக்கும். அப்படிதான் மாமி நீங்க நல்லா முன்ன முன்ன போவாதுங்க, யானை தூரி விட்டு போடும்.
யானை வரட்டுது, யானை வரட்டுது. யானைக்கு மேல நான் யார் இருக்க போறேன்?
கரிச்ச கொட்டை எங்க போற?
நீங்க செய்யறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு. நான் அந்த மரத்து மேல யாரும் இருக்கேன், உயிரோட இருந்தா அவங்கள வந்து தூக்கிட்டு போறேன்.
என்னல கரிச்ச கொட்டை மேலே ஏறிட்ட?
சாணாங்கி மண்டைய கீழே இறங்கல, என்னை ஒரு கை பிடிச்சு மேல கூட்டி இருப்போம்.
என்ன மாமி ஜம்பிங் எல்லாம் பண்றீங்க? ஜம்பிங் போறீங்களா என்ன?
இல்ல மருமோள, அது என்ன நினைக்கும்? நான் துள்ளி எப்படி அதுக்கு மேல யாரை தங்கத்தை எடுத்து உடச்சமங்கி நமக்கு நல்ல பவுர் கிடைச்சும். மருமோள நான் ஒண்ணு சொல்லி, நீ பின்னாடி அடி நான் முன்னாடி அடிச்சு யானையை கொன்னமங்கி நமக்கு நல்ல பணம், நல்ல பணக்கார ஆகிடலாம். எப்படி
மாமி இது சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு இந்த ஐடியா. உடனே அதை கொல்லுறோம். பவுர் கிடைச்சா இல்லையா நல்ல பணக்காரன் ஆகிடலாம்.
நானும் வாரேன், நானும் வாரேன், நான் மேல இருந்து கல் எடுத்து எறியை, நம்ம எல்லாரும் இதாவிடலாம்.
நான் என்ன செய்யுது? நானே இந்த பையல கூட மேலே யாரு இருந்து கல்லெடுத்து ரேட்டா.
மாமி லைசா எனக்கு ஒரு ஐடியா வருது. கரிச்ச கொட்டை பையில தூக்கி போடும். யானை பைய கரிச்ச கொட்டையை பார்க்காம நம்ம பின்னாடி முக முடிய வாரி போட்டுருவோம்.
அதான் மருமோள, உனக்கு சூப்பர் சூப்பர் ஐடியா வரும்னு எனக்கு தெரியும். காதும் காதும் வச்ச மாதிரி யானையை போட்டு தள்ளிட்டு இந்த வாரத்துக்குள்ள குழம்புக்கு யானையை வச்சு ரெடி பண்ணி மீதி உள்ள தந்தத்தை வித்து பணம் உண்டாக்கிரும், கோடீஸ்வரர் ஆகிரும்.